இந்த வருடத்தின் கடைசி நாளான டிசம்பர் 31 வரை திருச்செந்தூருக்கு ரயில் செல்லாது என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சென்ட்ரல் கோழிக்கோடு இடையே வந்தே பாரத் சிறப்பு ரயிலும், நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயிலும் என தெற்கு ரயில்வே சார்பாக கிறிஸ்துமஸ் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வருடத்தின் கடைசி நாளான டிசம்பர் 31 வரை திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே எந்த ரயிலும் இயங்காது என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே காலை முதல் இரவு வரை 8 செட் ஆஃப் பயணிகள் ரயில்கள் இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில்கள் அனைத்துமே டிசம்பர் 31 வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே 20605 20606 Chendur super fast express ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலி வரை இரு மார்க்கத்திலும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போலவே 16731 16732 என்று அழைக்கப்படும் பாலக்காடு திருச்செந்தூர் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலும் பாலக்காடிலிருந்து திருநெல்வேலி வரை மட்டுமே இயக்கப்படுகிறது. திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போலவே 06679 06680 என்று அழைக்கப்படும் Vanchi Maniyachi Tiruchendur unreserved express special ரயிலும் வாஞ்சி மணியாச்சியிலிருந்து திருநெல்வேலி வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாஞ்சி மணியாச்சி பேசஞ்சருக்கும் பாலக்காடு எக்ஸ்பிரஸ்க்கு ஒரு ரேக் ஷேரிங் கான்செப்ட் இருக்கு. வாஞ்சி மணியாச்சியிலிருந்து புறப்பட்டு திருநெல்வேலி வரை வரும் ரயில் மீண்டும் பாலக்காடு நோக்கி பாலக்காடு எக்ஸ்பிரஸாக புறப்பட்டு செல்லும். பாலக்காடிலிருந்து வரும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருநெல்வேலி வந்தவுடன் மீண்டும் அந்த ரயில் பெட்டிகள் வாஞ்சி மணியாச்சிக்கு ஒரு பயணிகள் ரயிலாக அனுப்பி வைக்கப்படும். திருநெல்வேலி திருச்செந்தூர் வழித்தடத்தில் தண்டவாளங்களை சீரமைக்கும் பணிகளானது வேகமாகவே நடைபெற்று வருகிறது. ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் இன்றைய தினம் மதுரை கோட்ட மேலாளர் அவர்களும் ஆய்வு செய்திருக்கிறார். இந்த வழித்தடத்தில் தண்டவாளங்களை சீரமைக்கும் பணிகள் கூடிய விரைவில் நிறைவு பெறும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடித்து செல்லப்பட்ட தண்டவாளங்கள் அனைத்துமே தற்போது மீண்டும் சீரமைக்கப்பட்டு வருகிறது. அதே போலவே வருகின்ற டிசம்பர் 30 அன்று மங்களூரிலிருந்து கோவா மாநிலத்தின் மட்கோன் வரை வந்தே பாரத் ரயில் இயக்கப் போவது நம் அனைவருக்குமே தெரியும். அதற்கான பெட்டிகள் சென்னையிலிருந்து கொண்டு செல்லப்பட உள்ளது. அதை ஒரு சிறப்பு சேவையாக தெற்கு ரயில்வே இயக்க உள்ளது. Train number 06041 Chennai Central Kozhikode Vande Bharat special. இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலிருந்து வருகின்ற டிசம்பர் 25 அன்று காலை 4:30ற்கு புறப்பட்டு கோழிக்கோடிற்கு மாலை 3:20க்கு சென்று சேர உள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலிருந்து பெரம்பூர், காட்பாடி, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, ஷொர்ணூர், திரூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மார்க்க சேவை. அதாவது இந்த பெட்டிகள் வந்து மங்களூருக்கு கொண்டு போறாங்க, அதை ஒரு சர்வீஸை ரன் பண்றாங்க, ஒரு வந்தே பாரத் ஸ்பெஷலா. இந்த சர்வீஸ்க்கான ரிசர்வேஷன் எல்லாமே தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவை ஆகட்டும், ஈரோடு ஆகட்டும், சேலம் ஆகட்டும் போன்ற பகுதிக்கு செல்லும் பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதே போலவே நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயில் இயக்குவதாகவும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவும் ஒரு வழி சிறப்பு ரயிலாகும். Train number 06046 Nagercoil Chennai Central special. இந்த ரயிலானது நாகர்கோவிலிருந்து வருகின்ற டிசம்பர் 25 அன்று இயக்கப்பட உள்ளது.
நாகர்கோவிலிருந்து வருகின்ற டிசம்பர் 25 திங்கட்கிழமை இரவு 11:30க்கு புறப்படும் ரயிலானது சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் மதியம் 12:15க்கு சென்று சேர உள்ளது. இந்த ரயிலானது நாகர்கோவிலிருந்து வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எக்மோர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஒரு மார்க்க சேவை. நாகர்கோவிலிருந்து சென்னைக்கு மட்டுமே இயக்கப்படுகிறது. 2 2 டயர் ஏசி பெட்டிகளும், 5 3 டயர் ஏசி பெட்டிகளும், 10 ஸ்லீப்பர் பெட்டிகளும், 2 அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இவ்வாறு தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிப்புகள் இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.